ஓம் சாந்தி. ஸ்ரீ பாபா நினைவிருக்கின்றதா? 19-12-23 பாபா தலைப்பு சொல்கிறார், मीठे बच्चे सर्विस की वृद्धि के नए नए तरीके निकालो. இனிமையான குழந்தைகளே, சேவையை விருத்தி பண்ணுவதற்காக புது புது வழிகளை கண்டுபிடிங்க. காவ் காவ் மே ஜாக்கர் சர்வீஸ் கரோ. ஒவ்வொரு வில்லேஜாக போய் சேவா பண்ணுங்க. சர்வீஸ் கர்னே லியே ஞான் கி பராகாஷ்டா சாஹியே. சேவை செய்வதற்கு ஞானத்தினுடைய உச்சக்கட்டம் பரிபக்குவ நிலை என்பது இருக்க வேண்டும். பாபா கொஸ்டின் கேட்குறாங்க, புத்தி சே புராணி துனியா பூல்தி ஜாவே இஸ்கி சஹஜ் யுக்தி கியா ஹே? முக்கியமான கேள்வி. புத்தியால் இந்த பழைய உலகமே மறந்துடணும், அதற்கு சகஜமான வழி என்ன? கர்கோ கடிகடி யாதுக்கரும். சகஜ வழி பாபா சொல்கிறார், வீட்டை அடிக்கடி நினைங்க. எந்த வீடு? நம்ம ஆத்மாவினுடைய சொந்த வீடு, பரந்தாம வீடு. புத்தி மே ரகே अब मृत्यु लोक से किसाब किताब चुक्त कर அமரலோக் ஜானா ஹே. புத்தியில் இந்த விஷயம் நினைவில் இருக்கணும். இந்த மரண உலகத்தினுடைய கணக்கு வழக்கெலாம் நான் முடிச்சிட்டு அமரலோகம் செல்ல வேண்டும். தேக சே பி பெகர் ஏ தேக பி அப்படி நகி ஐசா அபியாசு ஹோ. இந்த தேகத்திலிருந்தும் பெக்கர் ஆயிடணும். அதாவது இந்த தேகம் கூட என்னுடையது அல்ல. இப்படி பெக்கருக்கு எதுவுமே என்னோடதுன்னு இருக்காது, போயிட்டே இருப்பார். அந்த மாதிரி அபியாசம் இருக்கணும். இந்த தேகம் என்னுடையது அல்ல. तो புராணி துனியா பூல் ஜாயகி. இந்த தேகம் என்னுடையது அல்ல என்றால் இந்த முழு பழைய உலகமும் மறந்துவிடும். புராணி துனியா மே ரேத்தே அப்படி பரிபக்குவ அவஸ்தா பனானி ஹே. இந்த பழைய உலகத்தில் இருந்தாலும் தனது பரிபக்குவ நிலையை கொண்டு வாங்க. ஏக் ரஸ் அவஸ்தா கே லியே மெஹனத் கர்னி ஹே. ஏக் ரஸ் ஸ்திதியை உருவாக்க நீங்கள் கொஞ்சம் முயற்சி என்பது எடுக்க வேண்டும். கீத் மாதா ஓ மாதா தூஹி பாக்ய விதாத்தா. தாயே தாயே, நீங்கள் எங்களின் பாக்கியத்தை உருவாக்கக்கூடிய தாயே, பாக்கிய விதாத்தா நீங்கள் தான்னு பாடல். மாமாவுடைய பாட்டு இது. ஓம் சாந்தி. ஜெகத் அம்பாக்கி மகிமா பாரத் மே பஹுத் ஹை. ஜெகத் அம்பாவினுடைய மகிமை பாரதம் முழுக்க ரொம்ப இருக்கு. ஜெகத் அம்பா கோ பாரதவாசியோं के लिए और कोई भी जानते नहीं. ஜெகத்தம்பா மம்மாவை பாரதவாசிகளை தவிர வேறு யாருக்குமே தெரிவதில்லை.
பவித்ர ஆத்மா பவித்ரதா சே தும் லைட் கா தாஜ் பாத்தே ஹோ. பாபா சொல்கிறாங்க, நீங்கள் பவித்ர ஆத்மாவாக வந்தீங்க, பவித்ரதாவினுடைய லைட் கிரீடமாக உங்களுக்கு அணியப்பட்டிருக்கிறது. दूसरा पुण्य आत्मा उसको कहा जाता जो दान पुण्य करते. ரெண்டாவது புண்ணிய ஆத்மான்னு யாரை சொல்லப்படுதுன்னா யார் தானம் புண்ணியம் செய்கிறாங்க அவங்க. அங்கிரேஜ்மே ஃப்ளெஸ்தோஃபிஸ்ட், அதாவது இதை தான் என்ன சொல்லப்படுதுன்னா வள்ளல் என்று சொல்லப்படுது. பவித்ரகோ வைஸ்லெஸ் கஹெங்கே, பவித்ர ஆத்மாவை வைஸ்லெஸ் அதாவது விகாரம் இல்லாதவர்கள் என்று அழைக்கப்படுது. அலகலக அக்ஷர் ஹே, தனித்தனியான வார்த்தை இருக்குது. பாரத் மீ தான் புண்ணிய ஹோத்தா ஹே போத், பாரதத்தில் தான் தான புண்ணியம் என்பது நிறைய செய்கிறாங்க. தும் ஞான் சாகர் சே நிக்லி ஹுய் ஞான் கங்காயே ஹோ, நீங்கள் ஞான கடலிடமிருந்து வெளிவந்த ஞான கங்கைகள். வாஸ்துமே கங்கா அக்ஷர் ரைட் நகி ஹே, உள்ளபடியே கங்கை என்ற வார்த்தையே தவறு. பரந்து காயன் சலா ஆத்தா இஸ்லே பேண்டு கி ஜாதி ஹே. புகழ் பாடுறதுனால பாபா என்ன பண்ணுறார், ஒப்பிட்டு சொல்கிறார். பாப்பா கர் புராணி துனியா கி புராணி சப் சீஜோं கோ நயா பனாத்தே. பாபா வந்து தான் பழைய உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா பொருளையும் புதுமைப்படுத்துகிறார். ஸ்வர்க நை சீஜு ஹே, சொர்க்கம் என்பது ஒரு புது பொருள், எல்லாமே புதுசாக இருக்கும் அங்கே. நை துனியாக்கா சமாச்சார் பாபா ஹி ஜான்தே, புது உலகத்தினுடைய சமாச்சாரங்கள்லாம் பாபாவுக்கு தான் தெரியுது, துனியா நை ஜான்தி. பாபா சொல்கிறார், புது பொருளை பற்றிய விஷயங்கள் பாபாவுக்கு தெரியுது, உலகத்துக்கு என்ன தெரியுதுங்கிறார் பாபா. பகவானுடைய மகாவாக்கியம் கீதையின் பகவான் யார்? சிவபாபா. அவர்கிட்டேருந்து புத்தி என்ன பண்ணிட்டாங்க, திருப்பிட்டாங்க. ஏனென்றால் சர்வ வியாபின்னு சொல்லிட்டாங்க, கடவுள் எங்கும் நிறைந்தவர் அப்படின்னு இந்த ஒரு கருத்து இருந்ததுனால எல்லாருடைய கவனம் எங்கே திரும்பிட்டு பரமாத்மாட்டேந்து எல்லார் பக்கம் பிரிச்சுட்டாங்க புத்தியை. ஏஹே படாயி ஒண்டர்ஃபுல் படாயி, இதுதான் படிப்பு, ஒண்டர்ஃபுல்லான படிப்பு இது. இஸ்மே பூடே ஜவான் பச்சே சப் படுத்தே. இந்த படிப்பு ஒண்டர்ஃபுல் ஏன் தெரியுமா? சின்ன குழந்தையும் படிக்கிறாங்க, வயதானவங்களும் படிக்கிறாங்க, இளைஞர்களும் படிக்கிறாங்க, தாய்மார்களும் படிக்கிறாங்க, எல்லாருமே படிக்கிறாங்க. கரீபோங்கோ ஓர் ஹி அச்சா சான்ஸுகே, ஏழைகளுக்கு இன்னும் நல்ல சான்ஸ் கிடைக்கிது. நிராகார் பாப் கேத்தே மாமேக்கம் யாது கரோ. நிராகார கடவுள் சொல்கிறார், மனதால் என்ன நினைங்கன்னு.
யோகா அக்னி சே துமாரே விக்கரம் விநாச ஹோங்கே. யோகா அக்னியால் உங்களுடைய விக்கர்மங்கள்லாம் விநாசமாகிவிடும். ஏ பகவான் கே மகாவாக்கிய ஹே, இது பகவானுடைய மகாவாக்கியம். கி இஸ் புராணி துனியா புராணி தேக்கோ பி சோடோ. இந்த பழைய உலகத்தையும் பழைய தேகத்தையும் பழைய சம்பந்தங்களையும் மறந்துவிடுங்கள். இதுதான் பகவானின் மகாவாக்கியம். தேகி அபிமானி பன்கர் நிரந்தர் பாபாக்கோ யாது கரோ. ஆத்மான்னு உங்களை உணர்ந்து நிரந்தரமாக பாபாவை நினைங்க. பகவான் ஹே நிராகார். பகவான் யாரு? ஒளி புள்ளி. ஆத்மா शरीर लेकर टाकी बनती है. பாபா தோ கர்ப்ப சே ஜனம் நஹி லேத்தே. ஆத்மா என்ன பண்ணுது? சரீரம் எடுத்து இந்த சப்தமான உலகத்துக்கு வருது. பாபா எந்த கர்ப்பத்தில் ஜென்மம் எடுப்பதில்லை. உன்கா நாம் ஏக்கி ஹே. அவரோட பேர் ஒரே பேர் தான். பாபா பேர் என்ன? ஷிவ். சிவன் தான் பாபாவோட ஒரே பேர். அச்சா, தாரணைக்கான முக்கிய சாரம். தேக அபிமான் சோட் சர்வீஸ் கர்னி ஹே. தேக அபிமானத்தை விட்டு சேவா பண்ணுங்க. விசார் சாகர் மந்தன் கர் பேஹத் கி சர்வீஸ் கா சபூத் தேனா. ஞானத்தை நல்ல சிந்தனை பண்ணி எல்லையற்ற சேவையில் உதாரணமாக இருங்க. ஸ்மிருதி லோக் சே புராணே சப் ஹிசாப் கிதாப் சுக்து கர்னா. இந்த மரண உலகத்திலிருந்து உங்களோட பழைய எல்லா கணக்கு வழக்கையும் முடிச்சிருங்க. புராணி தேக ஒரு புராணி துனியாக்கோ புத்தி சே பூல்தே ஜானா. பழைய தேகம் பழைய உலகத்திலிருந்து புத்தியால் நீங்கள் விடுபடுங்க, மறந்துடுங்க, புத்தியால் விடுபட்டுருங்க. பாபா வரதான் கொடுக்குறாங்க. एक ही स्मृति द्वारा एक स्थिति बनाने वाले ऊंच पद के अधिकारी भव. ஒரே ஒரு நினைவு மூலமாக ஏக்கர ஸ்திதியை உருவாக்கக்கூடிய உயர்ந்த பதவியினுடைய அதிகாரி ஆகுங்கள். ஏக்கர ஸ்திதி பனானே லியே சதா ஏக் ही ஸ்மிருதி மே ஸ்தித் ரஹோ. ஏக்கர ஸ்திதியை உருவாக்குவதற்கு சதா ஒரே ஒரு நினைவில் நிலைத்திருங்க. अगर एक के बजाय दूसरा कोई भी याद आया तो एक रस के बजाय बहुरस स्थिति हो जाएगी. ஒருவேளை ஒரே ஒரு பாபாவை நினைவு செய்வதற்கு பதிலாக மற்ற மற்ற நினைவு வந்ததுன்னா அதுக்கு பேர் என்னங்கிறார் பாபா? ஒரு நினைவுக்கு பதிலாக அநேக நினைவினுடைய ஸ்திதி உருவாயிடும். जिस समय और कोई रस आकर्षित करता है.
உசி சமய यदि आपका अंतिम समय आ जावे तो ऊंच पद नहीं मिल सकता. பல நினைவுகள் உங்களுக்கு இருக்கும்போது அந்த நேரத்தில் வேறு ஏதாவது ஆக்கர்ஷணம் உங்களுக்கு வருது, ஆக்கர்ஷனுடைய ரசனை இருக்குதுன்னா அந்த நேரம் உங்களுடைய இறுதி நேரமாக இருந்தது என்றால் உயர்ந்த பதவி கிடைக்க முடியாது. इसलिए ஹர் செகண்ட் அட்டென்ஷன் ரக்கோ. ஆகவே ஒரு செகண்டும் கவனம் வைங்க. சதைவு ஏக்கா பாட்டு பக்காகோ, எப்போதுமே ஒரே ஒன்று அப்படிங்கிற பாடத்தை பக்கா பண்ணுங்க. ஏக் பாப், ஒரே பாபா, மற்றது எதுவுமே இல்லை. ஒன்று அப்படிங்கிற பாடத்தை பக்கா பண்ணும். எக்கி சங்கம் கா சமே, ஒரே ஒரு சங்கமத்தில் தான் பாபா கிடைச்சிருக்கார். ஏக்கர ஸ்திதி, அப்போ ஒரே ஒரு ஸ்திதி தான் நமக்கு இருக்கணும். தோ ஊஞ்சு பதுக்க அதிகாரி மில் ஜாயங்க, அப்போ தான் உயர்ந்த பதவியினுடைய அதிகாரியாக நீங்கள் ஆகுவீர்கள். பாபா ஸ்லோகன் கொடுக்குறாங்க. शुद्ध संकल्पों का भोजन स्वीकार करने वाले ही सच्चे सच्चे वैष्णव. சுத்த சங்கல்பத்தினுடைய உணவை எடுத்துக்கொள்ளக்கூடியவர்களே தான் உண்மையிலும் உண்மையான வைஷ்ணவர்கள், சுத்தமானவர்கள்னு சொல்கிறாங்க. அடுத்து பாபா நமக்கு பத்திர புஷ்பில் சொல்கிறாங்க. ஸ்வதர்ஷன் சக்கர சதா ஸ்வதக ஃபிர்தா ரஹே तो பரதர்ஷன் சக்கர சே முக்து ரகேங்கே. ஆத்ம சிந்தனை பற்றிய சக்கரம் நினைவு இருந்தது என்றால் மற்ற எல்லா விதமான சக்கரத்திலிருந்தும் விடுபட்டுருவீங்க. பரதர்ஷன் அப்படிங்கிறதுலாம் மற்றவங்களை பார்க்கறது, மற்றவங்களை நினைக்கிறது, அடுத்த விஷயமே நமக்கு வராது. அப்போ கியூ கியா கே கொஸ்டின் கி ஜால் சே சதா முக்து ஹோ ஜாவோ. இப்போது ஏன் எதற்குங்கிற அந்த பெரிய கொஸ்டினோட வலையிலிருந்து உங்களை நீங்கள் விடுவிச்சுக்கோங்க. तो योग युक्त जीवन मुक्त चक्रवर्ती बन बाप के साथ विश्व कल्याण की सेवा में चक्र लगाते रहेंगे। एक स्वदर्शन चक्र अनेक व्यर्थ चक्रों को समाप्त कर जाता। பாபா சொல்கிறாங்க, இப்போ நீங்கள் யோக யுக்தாக, பாபா நினைவிலிருந்து ஜீவன் முக்தி நிலையிலிருந்து சக்கரவர்த்தி ஆகி பாபாவுடன் உலக நன்மைக்கான சேவையினுடைய சக்கரத்தில் ஈடுபட்டீர்களேயானால் ஒரே ஒரு சுதர்சன சக்கரம் அநேக விதமான வீணான சக்கரங்களை அழிக்க வல்லதுங்கிறார் பாபா. ஆகவே சுதர்சன சக்கரம்னா ஆத்ம சிந்தனையினுடைய சக்கரத்தில் நம்ம இருக்கணும். இன்றைக்கி ப்ராக்டிஸ் பண்ணுவோம். நான் ஆத்மா ஸ்வரூபத்தில் இருக்கும்போது தேவையில்லாத விஷயங்கள் கேள்விகளிலிருந்து நாம் விடுபடலாம். ஓம் சாந்தி.